அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. வாங்க, அது என்ன ரெசிபி, எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். பாசி பருப்பு வந்து பிடிச்ச கைப்பிடியால் ஒன்றரை கைப்பிடி எடுத்துருக்கிறேன். எடுத்து பாசி பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது ரொம்பையும் கருகிடக்கூடாது, பச்சை ஸ்மெல்லும் வரக்கூடாது. பொன்னிறமாக நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து ரெண்டு பெரிய ஏலக்காயாக இருந்தால் ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. சின்ன ஏலக்காயாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க. போட்டு நம்ம நல்லா எல்லாமே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். நம்மளுக்கு அந்த வாசனை நல்லா வரும். அப்பவுமே நம்ம வந்து இறக்கிடலாம். இங்கே பாருங்க, நல்லா கைவிடாமல் கிண்டுங்க. கருகிடக்கூடாது, அடியில் உள்ளது கருகிடக்கூடாது. ஓரளவு நல்லா வறுத்து வந்துருச்சு. அவ்வளோதான். நம்ம இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் அப்படியே எடுத்து கொட்டிடலாம். இது ஒரு பக்கம் நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேங்காய் ஒரு மூடி தேங்காய் எடுத்திருந்தோம் இல்லையா, அந்த தேங்காவை தேங்காவையும் இந்த ஆறி வச்சிருந்த ஆற வச்சிருந்த அந்த பாசி பருப்பையும் சேர்த்து நம்ம மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். அதற்கு ஒரு அந்த எவ்வளோகான்னு நம்ம தேங்காய் எடுத்திருந்தோமோ அதே அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இந்த தேங்காயும் இந்த பாசிப்பருப்பும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதற்கு பிறகு இந்த வெல்லத்தை வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம், கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி முறை கூடி வரும். முறை கூடி வரும்போது லைட்டாக தொட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை கம்பி பதம் வரும். அந்த அளவுக்கு வரைக்கும் நம்ம வச்சுக்கணும். இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. வெல்லம் நல்லா கரையட்டும். இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காயையும் பாசிப்பருப்பையும் சேர்க்க போகிறோம். சேர்த்து அந்த மிக்சியில் உள்ளதை மட்டும் கழுவி அந்த தண்ணியை மட்டும் விடுங்க. அதற்கு மேலே நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். சேர்த்து நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து தீயை வந்து கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க. அதாவது ஃபஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் தீயை கூட்டி வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு நம்ம தீயை வந்து நல்லாவே கம்மி பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். இங்கே பாருங்க, இந்த ஸ்டேஜில் நம்ம தீயை வந்து கம்மி பண்ணிடலாம். நல்லா கொதிச்சு நம்மளுக்கு எவ்வளோ திக்காக கிடச்சிருக்கு பாருங்க.
ஓரளவு நல்லா திக்காக வந்துச்சு பாருங்க. இன்னும் கூட நம்மளுக்கு நல்லா அப்படியே ஒரு அல்வா போல் அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் அல்வா போல் நம்மளுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இது வந்து அப்பப்போ நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நிறைய தேவைப்படாது. ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால தேங்காயில் உள்ள எண்ணெயே நம்மளுக்கு நல்லா வரும். பாருங்க, இந்த அளவு தண்ணியாக இருக்குதா? இந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கெட்டியாக ஒரு அல்வா போல் நம்மளுக்கு கிடைக்கணும். இது என்ன ரெசிபி நான் இன்னும் சொல்லவே இல்லை. தேங்காய் திரட்டுப்பால் தாங்க. பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. அதாவது நம்ம ஹார்ட்டுக்கு தேங்காய் வந்து எப்பயுமே தேங்காய் சாப்பிட்றது வந்து நம்ம ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. தினமும் ஒரு துண்டு தேங்காய் வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அது நம்ம இப்போ அந்த தேங்காய் பா தேங்காவும் பாசிப்பருப்பும் சேர்த்து செய்கிறது இன்னும் சுவையாக இருக்கும். ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமும் கூட. இப்போ பார்த்தாலே தெரியும் நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சு. இங்கே பாருங்க, அதோட கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் நான் நெய் சேர்க்கவே இல்லை. இப்போ தான் நெய் சேர்க்குறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். இந்த ரெசிபி செய்யும்போது நீங்கள் அடிக்கனமான பாத்திரம் அல்லது ஒரு நான்ஸ்டிக் பாத்திரத்தில் பண்ணுங்க. அப்படின்னா தான் நம்மளுக்கு நல்லா ஒட்டாமல் வரும். இங்கே பாருங்கள், அப்பளை விட இப்போ நல்ல பாத்திரத்தில் ஒட்டாமல் ஒரு அல்வா கிண்டும் போது எப்படி இருக்குமோ அதே போல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. உங்களுக்கு வந்து அதாவது இப்படியே சாப்பிட போகிறீங்க ஸ்பூனால் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிடுங்க. இல்லை நாங்கள் வந்து நல்ல பீஸ் போட்டு சாப்பிட போகிறோம் கேக்கு போல் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா விட்டுட்டு கட்டி ஆன உடனே ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி அதில் கொட்டி நல்லா சமம் பண்ணி விட்டு கட் பண்ணி கூட சாப்பிடலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி அந்த மாதிரி பண்ணலை. இதே போலே தான், அதாவது ஒரு அல்வா போல் எடுத்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் நான் இன்னும் கொஞ்சம் வச்சுட்டு இறக்கிடுவேன். இங்கே பாருங்கள், எப்படி அது விழும்போது எப்படி விழுது பாருங்கள்.
மறக்காமல் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பானு பார்த்திங்கன்னா டான்ஸ் கிளாஸ் போயிருக்கா. அவள் வரும்போது கொடுக்கறதுக்காக தான் நான் இப்போ இதை செஞ்சிட்ருக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா ஒட்டாமல் நல்லா வந்துருச்சு. நெய் நிறைய சேர்க்கவே இல்லை, அந்த ஒன்றரை ஸ்பூன் நெய் மட்டும்தான், வேறு எந்த நெய்யுமே சேர்க்கலை. ஏன்னா நமக்கு தேங்காயில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுனால ஒட்டவே இல்லை. நம்மளுக்கு நல்லா கொல கொலன்னு அருமையாக கிடச்சிது. இங்கே பாருங்கள், கைவிடாமல் கொஞ்சம் கிண்டிகிட்டே மட்டும் இருங்க, இல்லைன்னா அடியில் வந்து ஒரு மாதிரி பிடிச்ச மாதிரி ஆயிரும். சூப்பராக கிடச்சிருக்கு. அதோட வாசனை செய்யும்போது அதோட வாசனை அப்படியே வீடே மணந்தது. அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு. அவ்வளோதாங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இப்போ நான் இதை ஒரு கண்ணாடி பவுலில் கொட்டி இங்கே பாருங்கள், நான் இந்த முந்திரி பருப்பை டெக்கரேஷனுக்காக வச்சுருக்கேன். அதோட கலர் கூட சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பானுவின் அம்மா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஆதரவு தாருங்க. கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டேன். அதுவும் சூடாக சாப்பிடும்போது உண்மையாகவே அவ்வளவு அருமையாக இருந்தது. அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம்.